அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Kallakurichi மாவட்டத்தில் சமீப காலத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கள்ளச்சாராயம் என்று சொல்கின்ற விஷச்சாராய வழக்கு. ஸோ 66 பேர் உயிரிழந்த இந்த ஒரு வழக்கு சிபிஐக்கு மாற்றக்கோரி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போடப்பட்டிருந்தது மக்களே. அதில் உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்ட ஒரு சில அதிரடி கேள்விகள் என்ன, அதன் அடிப்படையில் இன்று விசாரணை தள்ளி வைக்கப்பட்டு என்ன நடக்க போகிற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Kallakurichi மாவட்டத்தில் தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு சம்பவமாக பார்க்கப்பட்டது பார்த்திங்கன்னா மக்களே, விஷச்சாராயத்தை குடித்து 66 பேர் உயிரிழந்த சம்பவம் சொல்லலாம். அந்த சம்பவத்தை இமீடியட்டாக வந்து சிபிசிஐடிக்கு மாற்றி விட்டாங்க. விசாரணை போயிட்டுருக்கு. என்னதான் இருந்தாலுமே இந்த வழக்கில் வந்து ஒரு பெட்டிஷன் போடப்பட்டது உயர்நீதிமன்றத்தில். என்ன பெட்டிஷன் பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெட்டிஷன். செகண்ட் பெட்டிஷன் பார்த்தீங்கன்னா, இதில் பிடிக்கப்படுகின்ற, அதாவது கள்ளச்சாராயம் காய்ச்ச நபர்கள் மீது SC/ST வழக்கு பதிவு பண்ண சொல்லியும் ஒரு பெட்டிஷன் போடப்பட்டது மக்களே. இந்த ரெண்டு பெட்டிஷனுமே ஜஸ்டிஸ் கிருஷ்ணகுமார் ஜே அவர்களுடைய பெஞ்சில் வந்து நேற்று வந்தது ஹியரிங்க்கு. அது இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கு, அட்ஜர்ன் பண்ணப்பட்டிருக்கு. பட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நேற்று தமிழ்நாடுடைய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவர்கள் வந்து இப்படி போடப்பட்ட பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ண சொல்லி வாதாடிட்டு இருந்த சமயத்தில் நீதிபதி கேட்ட ஒரு சில சரமாரி கேள்விகளை பற்றி பார்க்கணும் மக்களே. முதல் கேள்வி கேட்டிருக்காருனால், விஷச்சாராயம் குடித்து சிகிச்சை பெற்றுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஆனால் போலீஸ்கிட்ட மருத்துவமனை தகவல் அளிச்சாங்களா இல்லையான்னு கேட்டிருக்காரு. ஏன்னால் விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் ட்ரீட் பண்ணுறப்பே கள்ளச்சாராயம் தெரிஞ்சிருக்கும். இப்போ கள்ளச்சாராயம் தெரிஞ்சும் அதை ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த டாக்டர்ஸு முக்கியமாக அரசு மருத்துவமனை ஆர் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் ரெண்டு இடத்துல இருந்துமே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதா அப்படிங்கிற முதல் கேள்வி கேட்டிருக்கார் நீதிபதி அவர்கள். அப்படின்னால் எத்தனை பேர் அட்மிட் ஆயிருந்தாங்க, எந்தெந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க, எந்தெந்த ஹாஸ்பிட்டலிருந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்பட்டது போலீஸ்க்கு அப்படிங்கிற எந்த தகவலுமே த இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் சைட்லேருந்து கொடுத்த அறிக்கையில் இல்லையே, அது ஏன் அப்படின்ற கேள்வி கேட்டிருக்கார் முதல் கேள்வி. செகண்ட் கேள்வி பார்த்தீங்கன்னா, இந்த Kallakurichi மாவட்டத்தில் எஸ்பி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பணியிடை நீக்கம் பண்ணிட்டு இப்போது பணி திரும்ப கொடுத்துருக்குறாங்க. ஸோ சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணியிருக்கிறாங்க, எந்த அடிப்படையில் ரிவோக் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அதே மாதிரி இந்த வழக்கு சம்பந்தமாக நிறைய நபர்கள் மீது வந்து சஸ்பென்ஷன் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க, எல்லார் மீதும் ரிவோக் பண்ணிட்டாங்களான்னு கேட்டிருந்திருக்காரு. இதுக்கு பதிலளித்த பிபி சொல்லியிருக்காரு, இல்லை சார், முக்கிய குற்றவாளி அரெஸ்ட் பண்ணதுக்கு பிறகு ரிவோக் பண்ண சொல்லியிருக்கிறாங்க எஸ்பிக்கு. அப்போ எஸ்பிக்கு வந்து நீங்கள் சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணிட்டீங்கன்னால் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணீங்கன்ற கேள்வி கேட்டிருக்கார் நீதிபதி அவர்கள். மூன்றாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, மூன்றாவது கேள்வி இல்லை, ஆக்சுவலாக மூன்றாவது ஹசன் முகமது ஜின்னா அவர்கள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து அந்த SC/ST மேட்டருக்கு பேசுகிறப்ப சொல்கிறாரு, அதாவது இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது SC/ST வழக்கு போடணும்னு ஒரு வழக்கு ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. இதில் இந்த SC/ST வழக்கு அப்படிங்கிறது இறந்து போனவர்கள் மட்டும் SC/STயாக இருந்து அதில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட அக்யூஸ்டு வந்து வேறு சமூகமாக இருந்தால் மட்டும் அந்த வழக்கை போட முடியும். ஆனால் இறந்து போனவர்களும் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினதாக வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்ட ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ அவர்கள் மீது SC/ST வழக்கு போட முடியாது அப்படிங்கிறத ஆர்கியூ பண்ணிருக்காரு திரு முகமது அலி ஹசன் முகமது ஜின்னா அவர்கள். ஆனால் ஜட்ஜு கேட்டிருக்காரு, ரெண்டு பேர் இறந்ததற்கு பின்பு ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் இறந்து போகிறாங்க அரசு மருத்துவமனையில். ரெண்டு பேர் இறந்தது உடனே இது கள்ளச்சாராய சாவுதான் அப்படின்னு இங்கே டவுட் பட்டு மீடியாக்காரன் கேட்டப்போ, இது கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போல, நீங்கள் தேவையில்லாமல் தப்பாக பரப்புனீங்கன்னா நான் கேஸ் போடுவேன்னு சொல்லிட்டு கலெக்டர் சொன்னார் இல்லையா, எந்த அடிப்படையில் சொன்னார் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கார் நீதிபதி அவர்கள். அதே மாதிரி கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க அதிகமாக இருந்துட்டு தான் இருக்குது. அப்போது மாவட்ட வாரியாக கள்ளச்சாராயத்தை பற்றி எத்தனை வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு மாவட்ட வாரியாக அப்படிங்கிற இந்த கேள்விகளுக்கெல்லாம் டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிவிட்டு இன்று 5th of September இந்த வழக்கு திரும்ப ஹியரிங் வருகிறது மக்களே. இன்னும் ஹியரிங் வரல இப்போ நான் பேசுகிற சமயத்தில். இன்றைக்கி என்ன மாதிரியான விளக்கம் கொடுக்குறாங்க அரசு தரப்புலேருந்து, என்ன மாதிரி இவர் கேள்வி கேட்குறாங்க டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.